Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நாலு மணி பலகாரம் தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நாம் இன்றைக்கி செய்ய போகிறது கோதுமை Kolukattai தாங்க. ரொம்பவே ஈஸியானது, சுவையானதுங்க. வாங்க செஞ்சிடலாம். நான் ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கேங்க. ஒரு கிண்ணம்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு கப்புன்னு வச்சுக்கோங்க. ஒரே அளவாக எடுக்கணுங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதை நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை வச்சுட்டேன், கடாயம் வச்சாச்சு. இதை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணுங்க. சரிங்களா? அடுப்பை ஸ்லோ பண்ணிடலாம். கடாய் நல்லா சூடேறிட்டு தீயக்கூடாது, வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு அரை கப்பு அரை முடி தேங்காய் எடுத்து நல்லா ப்ரௌன் பாட்டை எடுத்துகிட்டு துருவி வச்சிட்டேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்து வறுத்துக்கலாம். ஒரு கால் கப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேங்க. அவல் ரெட் அவல், எந்த அவல் இருக்கோ அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அதையும் நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. பார்க்கலாம், கொஞ்சம் வாசனை வரட்டும், பார்க்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாங்க. இதையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்ந்து ஈவனாக நல்லா வறுபட்டுட்டோம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதையும் நம்ம நல்லா வறுத்துப்போம். பாருங்கள், இப்போவே கலர் மாறிடுத்து. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கடாயிலே விட்டுருவோம், சூடாகட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வெள்ளைப்பாவு காசிக்கலாங்க. இதுலேயே நம்ம ஒரு சிட்டிக்கை உப்புத்தூள் போட்டுக்கலாங்க. தேவையான போட்டுக்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம வெள்ளைப்பாவு காசிக்கலாம். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சிடலாங்க. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டு ஒரு ஓரம் வச்சுட்டு வெள்ளைப்பாகுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு பத்து முந்திரி நான் உடச்சி வச்சுருக்கேங்க. இது விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த மாதிரி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த அங்கங்கே நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டால் நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். அதுக்காக தான் போட்டுக்கோங்க. அப்புறம் வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவில் ஊற்றி இதை கலந்துக்கலாங்க. சூட்டோடவே கலந்துக்கோங்க.
வடிகட்டிக்கலாம். தேவையான அளவு தாங்க விடுவோம். நல்லா வாசனை வருதுங்க. ஏலக்காய் நெய் நம்ம மாவு வறுத்ததுனால அதுவும் சூப்பராக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். வெள்ளை கசல் மீந்துட்டுனா வேறு எதுனா பொங்கல், தித்தி பொங்கல் வேறு எதுக்குன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அது ஒன்றும் வேஸ்ட்டாகிற பொருள் இல்லை. அதனால் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, போதும். இது நான் நிறுத்திடுறேன். இப்போ நம்ம இதை சூடாக இருக்குது, நல்லா பிசைஞ்சு Kolukattai பிடிச்சிட வேண்டியதாங்க, பிடி Kolukattai மாதிரி. இப்போ இது இருக்கட்டும். நான் இப்போது அடுப்பில் தண்ணி வச்சிடலாம் கொழக்கட்டைக்கு. அவ்வளோதான். சூடாக இருக்கிறதுனால தான் நல்லா நம்ம எப்படி ரொட்டி சப்பாத்தி மாவு பசையும் அந்த மாதிரி கொழக்கட்டைக்கெல்லாம் பசையும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி விடலாம், இல்லைன்னா வெள்ளை தண்ணி விடலாம், இல்லைன்னா வேண்டாங்க, சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம இந்த ஈவனாக பிசையணும் இல்லைங்களா, கொழக்கட்டைன்றதுனால பாருங்கள் சரியாக தான் இருக்குது. சரிங்க, இப்போ தண்ணி வச்சுட்டு பார்க்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிட்டாங்க, கொதி வரட்டும். இவ்வளோ வெள்ளம் தண்ணி மீந்துட்டுங்க. இது ஒரு ஓரம் வச்சுருவோம் நம்ம, இதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சரியாக இருந்தது, இனிப்பும் சரியாக இருக்குதுங்க. பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம பிடி Kolukattai மாதிரி பிசைஞ்சிடலாங்க. சின்னதாக பெருசாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. நான் இந்த சைஸ்க்கு பிடிக்கிறேங்க, ரொம்ப பெருசாக இருக்குது, கொஞ்சம் சின்னதாக பண்ணிக்கலாம். பிடிச்சி வச்சுட்டு பார்க்கலாங்க. பிடிச்சி வச்சிடுறேன். தண்ணியும் கொஞ்சம் அதுக்காலையும் நம்ம இதை வச்சிடலாம். தண்ணி கொச்செடுத்துங்க. இப்போ நம்ம இட்லி தட்டு வச்சிடலாம். என்கிட்ட குட்டி ஸ்டீமர் இருக்கிறதுனால நான் இட்லி தட்டில் வைக்கிறேங்க. என்ன நீங்கள் ஸ்டீம் தட்டில் கூட வச்சுக்கோங்க, இடியாப்ப தட்டில் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறேன் அடுப்பை. பன்னெண்டு Kolukattai வந்திருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆவியில் வச்சு அவிச்சிடுவோம். ஆல்ரெடி நம்ம நல்லா வறுத்து நல்லா வெள்ளைப்பாவுலேயும் சுட சுட தாங்க விட்டுருக்கோம். அதனால் ஜாஸ்தி டைம் எடுக்காது. மடமடன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துருவாருங்க. பார்க்கலாம் பத்து நிமிஷம் கழித்து.
பத்து நிமிஷம் ஆகிடுத்துங்க. பாருங்க, நல்லா கம கமன்னு வாசனை வரும். இது வெந்துடுத்துன்றதுக்கு அர்த்தம். பாருங்கள், வெந்துடுத்து. அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் ஆறட்டும், நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். ரொம்பவே ஹெல்த்தியாக இருந்து ரொம்பவே ஈஸியாக இருந்து ரொம்பவே குயிக்காக பண்ணிடலாங்க Kolukattai. சரிங்களா? கோதுமை Kolukattai, கோதுமை மாவு Kolukattai. சரிங்களா? இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம பத்து நிமிஷம் க கழித்து இது கொஞ்சம் ஆறுந்தோம் நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ஒரு கோ ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கோதுமை மாவு Kolukattai செஞ்சுருக்கேங்க. ரொம்ப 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 சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்ததாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக அண்ட் ஸ்மூத்தாக வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த முந்திரி உங்களுக்கு அந்த அவல் எல்லாம் வாயில் கடிப்படும் போது ரொம்பவே ருசியாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.